வெட்டியிருக்கோம். ஃப்ரண்ட்டு வந்து கரெக்டாக வந்து கழுத்து ரெண்டே ஆறு இன்ச்சு இறக்கிருக்கோம். முப்பத்தி ஆறு இன்ச்சு பாடி, முப்பத்தி ஆறு இன்ச்சு பாடிக்கு தகுந்த மாதிரி எல்லாமே பாக்கெட் கிக்கெட் எல்லாமே வரைஞ்சிருக்கோம். சட்டை arrow shirt, full hand shirt, front வெட்டும் பயிற்சியை பார்த்துட்டிங்க. ஃப்ரண்ட்டு வெட்டணும். பேக் வந்து வெட்டியிருக்கோம். பேக் வந்து கரெக்டாக மேலேருந்து ஒன்றரை இன்ச்சு தள்ளி கீழே வந்து ரவுண்ட் பண்ணி பேக் வந்து ஃப்ரண்ட்டும் பேக்கும் பேக்கும் வெட்டியிருக்கோம். இப்போ கை வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். இப்போ கை வெட்டும் பயிற்சிக்குள்ளே போயிருக்கோம். கை பாருங்கள், கரெக்டாக நம்ம ஃபுல் ஹேண்டு கை வந்து சென்டரில் பெண்டு கொடுத்து முட்டிக்கு தகுந்த மாதிரி மேலே ஏற்றி வெட்டியிருப்பேன். இதே மாதிரி வெட்டி கையில் பின்னாடி ஓப்பன் வச்சு வெட்டியிருக்கோம். இந்த மாதிரி முறையில் நீங்கள் கை வெட்டணும். கை வந்து ஃபுல் ஹேண்ட் வந்து இந்த மாதிரி பெண்டு கொடுத்து வெட்டினீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். பெண்டு வந்து இங்கே ஒரு ஸ்கேல் வந்து இந்த இடத்துல இப்படி ஒரு பெண்டு கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த ஸ்கேலை வந்து இப்படி போட்டுக்கணும். இந்த முறையில் போட்டு வெட்டினீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இது மாதிரி ஃபுல் ஹேண்டு கை வெட்டி பாருங்கள். இப்போ ஷோல்ட்ரு வந்து வெட்டியிருக்கோம். ஷோல்ட்ரு வந்து டிராயிங் போட்டிருக்கோம். இப்போ வெட்ட போகிறோம். வெட்டி ஷோல்ட்ரும் அந்த ஃப்ரண்டில் இருக்கிற ஷோல்டரும் கரெக்டாக மேட்ச் ஆகணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெட்டியிருக்கோம். இப்போ ஷோல்ட்ரு ஷோல்ட்ரு வெட்டின பிறகு அதை வச்சு காட்ட போகிறோம். இப்போ பின்பக்கம் வச்சு காமிச்சிட்டோம். பின்பக்கம் பாருங்கள், பர்ஃபெக்டாக இந்த ரவுண்டு இப்போ பின்பக்கம் கரெக்டாக வந்து பின் ஷோல்ட்ரு வந்து பர்ஃபெக்டாக எந்த வகையான கீ அதிகமாகவும் இல்லாமல் கரெக்டாக இருக்கிற மாதிரி நம்ம வெட்டியிருக்கோம். இப்போ ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டு பார்த்திங்கன்னா கரெக்டாக எல்லாமே ஃப்ரண்ட்டு வந்து ஃப்ரண்ட்டும் பேக்கும் கரெக்டாக ஒரு புள்ளி மட்டும் கழுத்து வெட்டுற மாதிரி வச்சுக்கணும். ஒரு புள்ளி மட்டும் வெட்டுற மாதிரி வச்சுருக்கோம். இப்போ வந்து முண்டா பக்கம் ரவுண்டு வச்சு காட்டியிருப்பேன், முன் பக்கம் வச்சு காட்ட போகிறேன். கரெக்டாக எல்லாமே இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். ஃப்ரண்ட்டு கரெக்டாக ரவுண்டு வந்து பர்ஃபெக்டாக போகிற மாதிரி கழுத்து எல்லாமே வைக்கிற மாதிரி வச்சுட்டிங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். ஃப்ரண்ட்டு வந்து கரெக்டாக இருக்கும். இது மாதிரி ஷர்ட்டு வெட்டி பாருங்கள், நிச்சயம் வெட்டி அளவுக்கு உதவியாக இருக்கும்.